வீட்டிலே குழம்பு மிளகாத்தூள் தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த ஒரு மசாலா இருந்தால் போதும், உங்களுக்கு சாம்பார், காரக்குழம்பு, சிக்கன் குழம்பு, கறி குழம்பு எல்லாத்துக்கும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா ஃப்ளேவர்ஃபுல்லாக அண்ட் வாசனையாகவும் இருக்கும். ஸோ நான் எப்படி ரெடி பண்ணுறேன் அப்படிங்கிறது தான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். வாங்க பார்க்கலாம். இதுக்கு நான் ஒரு கிலோ காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன். இது நல்லா வெயிலில் காய வச்சு எடுத்துக்கோங்க. நான் ரெண்டு நாள் நல்லா காய வச்சு எடுத்திருக்கேன். இது நல்லா இந்த மாதிரி உடைக்கும் போது உடப்பட்டு வரணும். அப்போ தான் பார்த்தீங்கன்னா இது எப்படியும் நம்ம ஒன்றுலேருந்து ரெண்டு கிலோ நான் சேர்த்துருக்கேன். ஸோ ரொம்ப நாளைக்கு பூச்சோ வண்டு எதுவுமே வராமல் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஸோ இது கூட இன்னும் சில பொருளும் கூட வறுத்து நம்ம அரைச்சி அரைக்கிறதுக்கு எடுத்துக்க போகிறோம். ஸோ வாங்க அது என்னென்னு பார்த்துடலாம். இதுக்கு நான் தனியாக எடுத்திருக்கேன். ஒரு கிலோ தனியாக எடுத்திருக்கேன். ஒரு கிலோ வத்தலுக்கு ஒரு கிலோ தனியா, ரெண்டும் ஈக்குவல் குவான்டிட்டியில் தான் எடுத்திருக்கேன். தனியாவையும் கூட வத்தலோடய சேர்த்து நான் வெயிலில் காய வச்சு எடுத்துக்கிட்டேன். ஸோ அதனால் இதை ரொம்ப வந்து ரோஸ்ட் பண்ண வேண்டாம். லைட்டாக சூடாகி கொஞ்சம் அந்த ஸ்மெல் வரும். அந்த மாதிரி வந்தோடனே நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அடுத்தடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக பேட்ச் பேட்சாக போட்டு நான் வறுத்து எடுத்துக்கிறேன். இதே மாதிரி லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்துக்கோங்க. ரொம்ப கருகிடக்கூடாது. லேசாக சூடாகி அந்த ஸ்மெல் வந்தால் போதும். அந்த மாதிரி எல்லாத்தையும் வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ நான் இதுக்கு நூறு கிராம் மிளகு சேர்த்துருக்கேன். மிளகையும் நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இதையும் இது கூட சேர்த்து வச்சுக்கலாம். அடுத்து நூறு கிராம் சீரகம் சேர்த்துருக்கேன். சீரகம் சேர்க்கும் போது கொஞ்சம் பார்த்து வறுத்துக்கோங்க. ஏன்னா கடாய் நல்லாவே சூடாக இருக்கும். ஸோ கொஞ்சம் அடி பிடிச்சிடாமல், அதாவது கருகிடாமல் இந்த மாதிரி வறுத்து விட்டுட்டே வாங்க. இப்போ நூறு கிராம் கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகையும் நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். அது நல்லா பொரிஞ்சு வந்த வரைக்கும் நல்லா வறுத்துக்கலாம். அடுத்தது கூட நான் வெந்தயம் சேர்த்துருக்கேன். வெந்தயம் வந்து ஐம்பது கிராம் எடுத்திருக்கேன். இதையும் நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கோங்க.
இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகி வந்ததும் எடுத்து வச்சுக்கலாம். அடுத்து நான் இதுக்கு இருபத்தஞ்சி கிராம் சோம்பு சேர்த்துருக்கேன், பெருஞ்சீரகம். இதையும் நல்லா வறுத்துக்கோங்க வாசனை வர வரைக்கும். அடுத்து இது இது கூட ஐம்பது கிராம் கடலைப்பருப்பு சேர்த்துருக்கேன். கடலைப்பருப்பையும் நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். அடுத்து ஐம்பது கிராம் துவரம் பருப்பு சேர்த்துக்கலாம். அடுத்தபடியாக ஐம்பது கிராம் அரிசி எடுத்திருக்கேன். நான் சாப்பாடு அரிசி தான் சேர்த்துருக்கேன். இதையும் நல்லா வறுத்துக்கோங்க. அண்ட் இது கூட ஒரு கையளவு உளுத்தம்பருப்பு எடுத்திருக்கேன். உளுத்தம்பருப்பு நிறைய சேர்க்க வேண்டாம், ஜஸ்ட் ஒரு கையளவு போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இதெல்லாம் போட்டு நம்ம சேர்க்குறதுனால குழம்பு நல்லா திக்காக வரும். அடுத்து ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். இதையும் நல்லா முருகை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், நம்ம எல்லாத்தையும் நல்லா வறுத்து எடுத்தாச்சு. இந்த மாதிரி வறுத்து சேர்த்துக்கிறதுனால மசாலா ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாமல் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஸோ இதை நல்லா மிஷினில் கொடுத்து ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். ஸோ நம்மளோட குழம்பு மிளகாத்தூள் ரெடி ஆகிடுச்சு. ஸோ இப்போவே ரொம்ப வாசனையாக இருக்குது. இது நீங்கள் எல்லா குழம்புக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் கடையில் மசாலா வாங்கவே மாட்டீங்க. ஸோ இந்த மசாலாவே நீங்கள் எல்லா குழம்புக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். இது ஒரு சின்ன ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு வச்சு யூஸ் பண்ணிக்கோங்க. காலியாக காலியாகவே ரீஃபில் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நல்லா ஃப்ரெஷ்ஷாக அண்ட் வாசனையாகவும் இருக்கும். ஸோ இதே அளவுகளோடு நீங்களும் ஒரு வாட்டி கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காமல் Shobha's Kitchen Vibes சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங். Bye bye.